Like, comment, share and subscribe.
فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وأقم الصلاة لذكري. وقال نبينا صلى الله عليه وسلم: صلاة الجماعة تفضل صلاة الفجر ب27 درجة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு அழகான சம்பூர்ணமான பரிபூர்ணமான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறார். நம்முடைய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நம்முடைய ஈருலக வெற்றிக்காகத்தான். அதில் சில விஷயங்கள் நமக்கு அறிவுபூர்வமாக நம்முடைய புத்திக்கு எட்டியதாக இருக்கலாம், இன்னும் சில விஷயங்கள் நமக்கு விளங்காததாக இருக்கலாம். ஆனால் மார்க்கம் ஷரீஅத் ஒரு விஷயத்தை சொல்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக ஈருலகிலும் நமக்கு பயன் தரக்கூடியதுதான். ஏராளமான விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. அதில் இப்பொழுது ஓதப்பட்ட விஷயங்கள் ஜமாஅத்து தொழுகையாக தொழுகைகளை 5 நேர தொழுகைகளை ஜமாஅத்துடன் தொழுவது சம்பந்தமான பல ஹதீசுகள் வாசிக்கப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நம்முடைய ஊரை கபூல் செய்வானாக. ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நம்ம ஊருக்கு வழங்கியிருக்கின்றான். அதில் பல விஷயங்கள் இருந்தாலும் இப்பொழுது இந்த ஜமாஅத் தொழுகையாக தொழுகைகள் நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு அழகான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறான். தெருக்கள் தோறும் பள்ளிவாசல்கள் நிறைந்திருக்கின்றது. எல்லா பள்ளிவாசலிலும் ஜமாஅத்துடன் தொழுகை நடத்துவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் நடைபெற்று பரிபூர்ணமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகையாளிகளுடைய எண்ணிக்கை என்று பார்த்தால் மிக மிக கவலைப்படக்கூடிய ஒரு நிலையில் கீழ் நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. ஜமாஅத்தாக தொழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சில ஹதீஸ்களுடைய அடிப்படையில் இமாம்கள் எந்த அளவு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள், ஜமாஅத்தாக தொழவில்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகையே கூடாது என்று சொல்லும் அளவுக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கருத்தும் அவர்கள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய முடிவு என்னவென்று சொன்னால் ஜமாத்தாக தொழுவது வாஜிப் என்று சொல்கின்றார்.
இது போன்று 4 இமாம்களில் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஜமாஅத்தாக தொழுவது வாஜிப் என்று சொல்லும் அளவுக்கு மிக உறுதியான ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவு நம்முடைய மதஹபிலே சுன்னத்தை முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஜமாஅத்தாக தொழுவதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இதனுடைய சிறப்பை பற்றி சொல்வது சொன்னார்கள், தனியாக தொழுவதை விட 25 மடங்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கின்றது ஜமாஅத்தாக தொழுவதற்கு. அதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னார், ஒருவர் மக்ரிபுடைய தொழுகையை தனியாக தொழுகின்றார். அந்த தொழுகையை 25 தடவை திரும்ப திரும்ப தொழுகின்றார். அதற்காக அவர் எவ்வளவு நேரம் செலவழிப்பாரோ அந்த அவ்வளவு நேரத்தினுடைய நன்மைகளை ஒரே ஒரு தடவை ஜமாஅத்தாக தொழுதால் அந்த நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக 25 தடவை ஒருவர் தனியாக தொழுதார் ஏறத்தாழ சுமார் 2.5 மணி நேரங்கள் ஆகும். அந்த 2.5 மணி நேரம் செய்யக்கூடிய இபாதத்துடைய நன்மையை ஒரே ஒரு தடவை ஜமாத்தாக தொழுது விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு அந்த சிறப்புகளை கொடுத்து விடுகின்றான். எனவே ஜமாத்தாக தொழுவதற்கு நாம் மிக மிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தாக தொழுவதற்கு பல சந்தர்ப்பங்களிலே பலவிதமான சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சுபஹுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை, இது போன்ற மக்கள் அசட்டையாக அசால்ட்டாக இருக்கக்கூடிய பல நேர தொழுகைகளை முக்கியத்துவம் கொடுத்து தொழுவதற்காக பலவிதமான சிறப்புகளை கூறியிருக்கிறார். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டிலே ஒது செய்கின்றார். அந்த ஒதுவை அழகிய முறையில் செய்கின்றார். தொழுகைக்காக வேண்டியே பள்ளிவாசலுக்கு வருகின்றார். லா யுஹ்ரிஜுஹு இல்ல ஸலாத்து, அவர் பள்ளிக்கு வருவது தொழுவதற்காக வேண்டி மட்டும் நியத்து வைத்து வருகிறார் என்று சொன்னால் அவர் பள்ளிக்கு வந்து இன்னும் தொழுகையுடைய நேரம் ஆரம்பிக்கவில்லை, முன் சுன்னத்துகள் தொழுதுவிட்டு அவர் பள்ளியிலே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை நியமித்து அவருக்காக துஆ செய்ய சொல்கின்றார். அந்த மலக்கு அவருக்காக துஆ செய்கின்றார். அல்லாஹும்ம ஃபிர்லஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவங்களை மன்னித்திருவாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவருக்கு கிருபை செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம், ஒரு ஜமாஅத் தொழுகைக்காக வேண்டி நாம் முக்கியத்துவம் கொடுத்து நாம் அந்த தொழுகையை கலந்து கொள்வதற்காக சில ஏற்பாடுகளுடன் நாம் தயாரிப்புடன் வரும்பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இப்படி ஒரு ஏற்பாடுகளை செய்கிறார் என்று சொன்னார். ஒரு மலக்கை நியமித்து அந்த மலக்கை நமக்காக துஆ செய்கிறார் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய விஷயம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்காக செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நன்மைகளை சொன்னார். ஒருவர் பள்ளிவாசலுக்கு வந்து விட்டார், அவர் ஜமாத்தாக தொழுவதற்காக காத்திருக்கின்றார். சொன்னார்கள், அவர் தொழுகையை எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் எப்படி மலக்குகள் எப்படி துஆ செய்கின்றார்களோ அதே நேரம் அவர் அந்த தொழுகையை இன்னும் சிறப்பான முறையில் செய்ய முயற்சி செய்கின்றார். பள்ளிக்கு வந்த பொழுது முன் சுன்னத்து தொழுகின்றார். அதே போன்று பள்ளியுடைய வலது சப்பில் நின்று தொழுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் சிறப்பை சொன்னார்கள், இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலா மயாமினி சுஃபூஃபிஹிம். சப்புகளிலே அமர்ந்து வலது சப்புகளிலே யார் நின்று தொழுகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் தனியான மலக்குகள் மூலமாக ஸலவாத்துகளை சொல்கின்றார். அவர்களுடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக அந்த மலக்குகள் அவருக்காக துஆ செய்கின்றார்கள். அதே போன்று பள்ளிக்கு வந்து விட்டார், வலதுபுறத்தில் நிற்கின்றார், முதல் சப்பிலே நிற்பதற்கு அவர் இன்னும் முயற்சி செய்தார், இன்னும் அதிகப்படியான நன்மைகள். எந்த அளவுக்கு சொன்னார்கள், லவ் யஅலமு நாசு மா ஃபி நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல். புகாரியுடைய ரிவாயத். ஒரு மனிதர் முதல் சப்பிலே நின்று தரக்கூடிய அந்த மகிமையை அறிந்து விட்டார், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மையை அறிந்து விட்டார், மக்கள் எல்லாம் போட்டி போட தொடங்கி விடுவார்கள். எந்த அளவுக்கு முதல் சப்பிலே இடம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னார், சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தாதான் யாருக்கு என்ன இடம் என்று ஒதுக்க முடியும் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் கூட மக்கள் சீட்டு குலுக்கி போடுவதற்கும் தயாராக ஆகிவிடுவார்கள். அந்த அளவு முதல் சப்பிலே நின்று தருவதற்கு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் ஜமாத்தாக தொழுதால் தான் கிடைக்கும். தனியாக தொழுவதற்கு தொழுதல் கடமை நீங்கிவிடும், தொழுவதற்கான சிறப்புகள் கிடைக்கலாம். ஆனால் இந்த ஜமாத்தாக தொழக்கூடிய இந்த நன்மை நிச்சயமாக ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஜமாத்தாக தொழுதால்தான் இந்த முதல் சப்பில் இருக்கக்கூடிய இந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் எந்த அளவு வலியுறுத்தி சொன்னார். பனு சலமா என்று கோத்திரத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜீவிய காலத்திலேயே மதீனாவுக்கு சற்று வெளியே இருந்தார், கொஞ்சம் தூரமான இடத்திலே இருந்தார். அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே தங்களுடைய வீடுகளை அந்த தூர பகுதியிலிருந்து காலி செய்துவிட்டு மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே வர ஆசைப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அலா தஹ்தசிபூன யா பனி சலமத்த அலா தஹ்தசிபூன அஸானஹும், நீங்கள் பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கக்கூடிய இந்த எட்டுகளுடைய நன்மையை நீங்கள் ஒரு நன்மையாக நீங்கள் கருத வேண்டாம். நீங்கள் மதீனாவை காலியாக ஆக்கிவிடாதீர்கள், நாலாபுறத்தில் நீங்கள் வசியுங்கள், தூரமான இடத்திலிருந்து மஸ்ஜிதுக்கு வாருங்கள். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகின்றது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றது, ஒரு தரஜா அந்தஸ்து உங்களுக்கு உயர்த்தப்படுகின்றது. நீங்கள் ஒது செய்துவிட்டு மஸ்ஜிதுக்கு வரும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது குறித்து திருமறையிலே ஒரு ஆயத்தை நிலைத்திருக்கின்றான். வனத்துக்குவா கத்தமுவா ஆசாரஹும், அவர்களுடைய அடிச்சுவடுகளையும் நாம் எழுதுகின்றோம். மஸ்ஜிதுக்காக அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த சுவடுகளுடைய நன்மையும் நாம் அந்த மனிதர்களுக்கு நாம் எழுதி வைக்கிறோம் என்று சொல்லி கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு சிறப்புகளை சொன்னார். எனவே நாமும் ஜமாத்தாக தொழுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சுபஹுடைய தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபஹுடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் முனாஃபிகீன்களுக்கு, நயவஞ்சகத்தன்மை உள்ளவர்களுக்கு, யாருடைய உள்ளத்திலே வெளிப்படையில் ஈமானும் உள்ரங்கத்திலே குஃப்ரும் இருக்குமோ அவர்களுக்கு தான் இஷாவுடைய தொழுகையும் சுபஹுடைய தொழுகையும் பாரமானதாக இருக்கும் என்று சொன்னார். எனவே குறிப்பாக சுபஹுடைய தொழுகை. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீஸ் அடுத்து வருகின்றது. சொன்னார்கள், நீங்கள் சுபஹுடைய தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜமாஅத்திலே கலந்து கொள்ளுங்கள். என்று சொன்னால் அந்த தொழுகையில் தான் தஷ்ஹது ஃபீஹால் மலாயிகத்துல் லைலி வ மலாயிகத்துன் நஹார். இக்ரவு இன் ஷி'தும், நீங்கள் நாடினால் இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக ஒரு ஆயத்தை ஓதி காட்டினார். விஷயம் என்னவென்று சொன்னால், இரவுடைய மலக்குகளும் பகலுடைய மலக்குகளும் அல்லாஹ் தஆலா மனிதர்களுடைய அமல்களை எழுதுவதற்கு ஒவ்வொரு மனிதருக்கும் மலக்குகளை நியமித்திருக்கின்றார். அந்த மலக்குகள் ஷிஃப்ட் வாரியாக அவர்களுடைய பகுதி வாரியாக அவர்கள் வேலை செய்கின்றார்கள். அந்த மலக்குகள் மாறக்கூடிய நேரம் இந்த சுபஹ் தொழுகையுடைய நேரம். எனவே இரண்டு மலக்குகளும் அந்த நேரத்திலே சந்திக்கின்றார்கள். எனவே நீங்கள் சுபஹ் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜமாஅத்துடன் கலந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். சுலைமான் இப்னு அபி ஹஸ்மா என்ற ஒரு தோழர் தாபிஈ சுபஹ் தொழுகையை ஒரு நாள் ஜமாஅத்தில் காணவில்லை. அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவரை தேடி அவருடைய இருப்பிடத்திற்கு செல்கின்றார்கள். அங்கே அவருடைய தாயார் ஷிஃபா என்பவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், என்ன சுலைமானை இந்த சுபஹுடைய ஜமாத்திலே நான் பார்க்கவில்லையே, எங்கே அவர் என்று கேட்டார். அந்த தாயார் சொன்னார்கள், அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிக் கொண்டிருந்தார், நபிலான தொழுகைகள் தொழுது கொண்டிருந்தார். அதன் காரணமாக அவரால் சுபஹ் தொழுகைக்கு ஜமாத்திற்கு வர முடியவில்லை என்று சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இதை கேட்டு சொன்னார்கள், லா அன் அஷ்ஹத ஸலாத்த சுப்ஹி ஃபீ ஜமாஅத்தின் அஹப்பு இலைய மின் அகூம லைலத. இரவு முழுக்க நபிலான தொழுகைகளை நான் நின்று தொழுவதை விட சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தாக தொழுவதுதான் எனக்கு மிக மிக பிரியமானது என்று சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்த முனாஃபிகீன்கள் கூட ஜமாத்தாக தொழுவதில் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு முஃமின் என்று சொன்னால் அவர் தொழுகை நேரத்திலே பள்ளிவாசலிலே இருப்பார், அல்லது நோயாளியாக இருப்பார், அல்லது பிரயாணத்திலே இருப்பார் என்று சொல்லும் அளவுக்கு முஸ்லிம்கள் ஜமாத்தாக தொழுது கொண்டிருந்தார்.
சில முனாஃபிக்கீன்கள் ஜமாத் தொழுகைக்கு வராமல் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது மிக மிக இரக்கமுடையவர்கள். அல்லாஹ் அவர்களை ரஹ்மத்தாகவே அனுப்பியிருக்கின்றான். அப்படியெல்லாம் இரக்கம் கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த அளவு ஒரு கடினமான வார்த்தையை சொன்னார்கள். நான் சுபஹ் ஜமாத் தொழுகைக்கு நடந்து கொண்டிருக்கின்றேன். சில மக்கள் இங்கு ஜமாத்துக்கு வராமல் அவருடைய வீடுகளிலே தொழுவதாக கேள்விப்படுகின்றேன். நான் இங்கு எனக்கு பதிலாக இன்னொரு நபரை தொழுகைக்காக நியமித்துவிட்டு அவர்களுடைய வீடுகளுக்கு நான் சென்று விறகுகளை பற்ற வைத்து அவர்களுடைய வீடுகளில் அவர்களை வைத்து எரித்து விடுவதற்கு என் மனம் நாடுகிறது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் அவர்கள் இந்த அளவுக்கு கடினப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னார். எனவேதான் சில இமாம்கள் ஜமாத்தாக தொழுவது வாஜிப் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய உலமாக்கள் அது சுன்னத்தை முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஜமாத்தாக தொழுவதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அதே போன்று பள்ளிவாசலுக்கு சீக்கிரமாக வர வேண்டும், முன் சுன்னத்துகளை தொழ வேண்டும், தொழுதுவிட்டு பள்ளிவாசலில் தொழுகையை எதிர்நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். தற்காலத்திலே பார்க்கிறோம், சில பள்ளிவாசல்களிலே மைக்கிலே இக்காம சொல்கிறார். உலமாக்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இமாம்கள் சொன்ன விஷயங்களையும் ஆய்வு செய்தால் அந்த விஷயங்களை சொல்கின்றார். மைக்குகளிலே இக்காமத் சொல்லும் பொழுது வரக்கூடியவர்கள் ஏற்கனவே தாமதமாக வந்து கொண்டிருக்கிறார். பாங்கு சொல்லப்பட்டு விட்டது. பாங்கு சொல்வது பள்ளிவாசலுக்கு வருவதற்காகத்தான். இதற்கு பிறகு மைக்கிலே இக்காமத்து சொன்னார். இக்காமத்துடைய சத்தத்தை கேட்டு அவசர அவசரமாக வருகிறார். அவர் வந்து சரியான முறையில் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வாரா? அவருடைய அந்த ஆடைகள் சுத்தமாக இருக்குமா? சொல்ல முடியாது. ஏன்? ஜமாத் தவறிவிடக்கூடாது என்பதற்காக இக்காமத்திற்கு பிறகு இக்காமத்துடைய மைக்குடைய சத்தத்தை கேட்டு அவசர அவசரமாக வருபவர்கள் சரியான முறையில் சுத்தம் செய்வார்களா? சொல்ல முடியாது. வந்து தொழுபவர்களுடைய முன் சுன்னத்துடைய நிலைமை என்ன ஆகும்? இவர்கள் எங்கே முன் சுன்னத் தொழப் போகின்றார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தினமும் 12 ரக்காத்துகள் நியமமாக தொழுது வருவார்களோ இந்த ஃபர்லான தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்துகள், சுபஹுடைய முன் சுன்னத்து 2 ரக்காத், லுஹருடைய முன் சுன்னத்து 4 ரக்காத்துகள், லுஹருக்கு பிறகு 4 ரக்காத்துகள், அல்லது இன்னொரு ரிவாயத்திலே 2 ரக்காத்துகள், மக்ரிபுக்கு பிறகு 2 ரக்காத்துகள், இஷாவுக்கு பிறகு 2 ரக்காத்துகள். இந்த 12 ரக்காத்துகளை யார் நியமமாக தொழுது வருவார்களோ பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் சொர்க்கத்திலே அவருக்கு ஒரு மாளிகை ஏற்படுத்துகின்றார். கண்ணியத்திற்குரிய முன் சுன்னத் தொழுபவர்களுக்காக தனியான ஒரு மாளிகை ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முன் சுன்னத்துடைய மகத்துவம் உம்மத்திலே எடுபட்டு போய்விடுகிறது. எனவே பாங்கு சொல்வது தொழுகைக்கு வருவதற்காகத்தான். எனவே எப்பொழுது பாங்கு சொல்லப்பட்டு விட்டதோ ஜமாஅத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். எனவே அப்பொழுதிருந்தே ஜமாஅத்துக்கு நாம் தயாராக ஆக வேண்டும். மக்கள் தாமதமாக வருவதற்காக வேண்டி நாமும் சேர்ந்து மைக்கிலே அவர்களுக்கு பாங்கு சொன்னார், இகாமத்து சொன்னார். அவர்கள் இன்னும் தொழுகைக்கு தாமதமாகத்தான் வருவார்கள். அவர்களுடைய அந்த சிறுநீர்களுக்கு சுத்தம் செய்வது சரியாக ஆகாது, அவர்களுடைய முன் சுன்னத்துகள் தவறி போய்விடும். தொடர்ந்து இதே பழக்கமாக ஆகிவிட்டார். கண்ணியத்திற்குரிய உம்மத்துடைய நிலை அதால பாதாளத்தை சென்றுவிடும். எனவே நாம் ஜமாத்துக்கு வர வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வந்து பள்ளியிலே முன் சுன்னத்துகளை தொழுதுவிட்டு தொழுகையை நாம் எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற தொழுகைகளை பற்றி இன்னும் சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தை கேட்கும் பொழுது ஐயு ஸலாத்தி அஃதல், எந்த தொழுகை சிறந்த தொழுகை என்று கேட்கும் பொழுது சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா அவ்வலி வக்திஹா, தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்திலேயே தொழுது விடுவது. அந்த அடிப்படையில் தான் நமது உலமாக்கள் சுபஹுடைய தொழுகையை ஆரம்ப நேரத்திலே வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக அசருடைய தொழுகையும் அதனுடைய ஆரம்ப நேரத்திலே வைத்திருக்கின்றார்கள். ஏதோ எங்கோ சில காரணங்களுக்காக சில தொழுகைகளை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக பொதுவான இந்த நடைமுறையிலே பள்ளிகளிலே நாம் பார்க்கின்றோம், தொழுகைகளை தாமதப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் உண்மையில் அல்லாஹ் நமது ஊரை காலம் காலமாக தொன்று தொட்டு ஒரு அழகிய ஒரு நடைமுறையிலே பாதுகாத்து வந்திருக்கின்றார். எஞ்சி இருக்கக்கூடிய நாமும் இந்த உம்மத்திற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொண்டு நாம் போக வேண்டும். நாம் இது போன்ற தவறான வழிமுறைகளை அல்லது ஒழுக்க குறைவான ஒரு வழிமுறைகளை நாம் ஏற்படுத்தி விட்டு சென்றோம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, அதனுடைய நன்மை இழப்பதற்கு நாம் ஒரு வகையில் காரணமாக ஆகிவிடக்கூடாது. எனவே கண்ணியத்திற்குரிய தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் நாம் தொழுது பழக வேண்டும். அதற்குரிய நன்மைகளை நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய உலகத்திலும் காட்டுவான், நாளை ஆகிரத்திலும் காட்டுவான். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை அடையக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. அதே போன்று அடுத்து ஹஜ் பெருநாளுடைய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உதுஹியா சம்பந்தமான ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது. இதில் மிக மிக முக்கியமான விஷயமாக ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்கின்றேன். அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் அந்த உலமாக்கள் சொல்லுவார்கள். மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், யார் வசதி உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு உதுஹியா கொடுப்பது சுன்னத்தை முஅக்கதாவாக வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. அதிகமான நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என்னுடைய நபர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்காக நான் உதுஹியா கொடுக்கலாம். கண்ணியத்திற்குரிய விளங்க வேண்டிய விஷயம், இது ஒரு அமல். உதுஹியா என்பது ஒரு அமல். யார் நாம் ஹயாத்தாக இருக்கின்றோமோ நாம் செய்வதுதான் சுன்னத்.
எனவே ஹயாத்தாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வசதி உடையவராக இருந்தால் அவர் உதுஹியா கொடுப்பது அவருக்கு சுன்னத். இறந்து போனவர்களுக்காக நாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று அவர்கள் வசியத் செய்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் சார்பாக நாம் அனுமதி பெற்றவராக ஆகின்றோம், நாம் அவருக்காக கொடுப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் கொடுப்பது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகனாக அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு வசியத் செய்தார்கள். அந்த அடிப்படையில் நாம் பெருமானாருக்கு கொடுக்கிறோம். எனவே நமது உறவினர்களிலே அப்படி வசியத் செய்தவர்களாக இருந்தால் அவர்களுக்காக நாம் கொடுக்கலாம், அதற்குரிய நன்மை கிடைக்கும். அல்லது வசியத்து செய்யவில்லை, ஹயாத்தாக இருக்கக்கூடிய நாம் நமது சார்பாக கொடுத்துவிட்டு இந்த நன்மைகளை யா அல்லாஹ் நீ இவர்களுக்கும் சேர்த்து வைப்பாக என்பதாக நாம் அவர்களுக்காக துஆ செய்யலாம். எனவே ஹயாத்தாக இருப்பவர்களுக்கு தான் முதல்கட்டமாக சுன்னத்து. இந்த விஷயம் தவறான புரிதலினால் இன்று எந்த அளவாகிவிட்டது, ஹயாத்தாக இருப்பவர்கள் உதுஹியா கொடுப்பதில்லை, இறந்தவர்களுக்காக உதுஹியா கொடுக்கிறார். இருப்பவர்களுக்கு தான் இது ஹயாத் சுன்னத்து. எனவே யார் ஹயாத்தாக நாம் இருக்கின்றோமோ நமக்கு அல்லாஹ் வசதி தந்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் முதல் கட்டமாக இந்த சுன்னத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று வசதி உள்ள ஒருவர் தன்னுடைய தந்தைக்காக அல்லது தந்தை தன்னுடைய மகனுக்காக நான் இன்னாருக்காக கொடுக்கிறேன் என்று சொல்கின்றார். கண்ணியத்துக்குரிய யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர் கொடுப்பதுதான் சுன்னத். பிறருக்காக நாம் கொடுப்பது என்பது அது இரண்டாவது கட்டம் தான். அவருக்கு வசதி இருந்தால் அவர் கொடுப்பது சுன்னத்து. இல்ல போன வருஷம் நான் எனக்காக கொடுத்துட்டேன், இந்த வருஷம் எங்க வாப்பாக்காக நான் கொடுக்க போறேன். கண்ணியத்துக்குரிய சுன்னத்து கிடையாது. யார் ஹயாத்தாக இருக்கிறாரோ, யாருக்கு வசதி இருக்கின்றதோ அவர் கொடுப்பதுதான் அவருக்காக சுன்னத்து. அதே போன்று மூன்றாவதாக அப்படி கொடுப்பவர்கள் மட்டும் அந்த முடி நகம் இது போன்றவைகளை எடுக்காமல் இருப்பது அவர்களுக்கு தான் சுன்னத்து. குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் அவரவர்கள் கொடுத்தால் அவரவர்களுக்காக அவரவர்கள் எடுக்காமல் இருப்பது சுன்னத்து. ஒருவர் கொடுப்பதனால் மற்றவர்களும் எடுக்காமல் இருக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு அது மார்க்கத்தில் சொல்லப்பட்டது கிடையாது. எனவே இது போன்ற சட்டங்களை நேரடியாக ஆலிம்களிடத்திலே விளங்கி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
رب زدني علما.